தனுசு ராசி நபர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் என்கிற ஒரு யோகாதிபதி செயல்பாட்டுக்கு வருது. என்ன செயல்பாட்டுக்கு வருதுன்னாக்கா, இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் ஒரு உச்ச நிலைமை அடையக்கூடிய ஒரு சூழல். இந்த செவ்வாய் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் மேஷ வீட்டு பலனையும் முப்பது சதவீதம் விருச்சக வீட்டு பலனையும் எப்போதுமே செய்யும். எங்கே இருந்தாலும் விருச்சகத்திலே இருந்தால் எழுபது சதவீத பலன் விருச்சக பலனையும் முப்பது சதவீத பலனை மேஷ வீட்டு பலனை செய்யும். விருச்சகத்தில் இருந்தால் மட்டும். பாக்கி மற்ற இடத்துல இருக்கும் பொழுது நான் மே மேற்சொன்ன மேஷ வீட்டு பலன் தான் அதிகமாக செய்யும். காரணம் என்னவென்றால், மேஷம் வீடு தனுசு ராசி நபர்களுக்கு ஒரு உயர்வுகளை தரக்கூடிய, அதே சமயம் சில வரவேண்டிய ஒரு இழுபறியாக இருக்குது, தடையாக இருக்குது, ஸ்லோவாக நடக்குது, பொறுமையாக இருக்குது. அதாவது சனியின் விஷயத்தில் நீங்கள் மாட்டிட்டு முழிக்கிறீங்கன்னா உங்களை காப்பாற்றுறது ஒன்றும் சூரியனாக இருக்கும், இல்லை செவ்வாயாக இருக்கும். அப்படிங்கிற மாதிரி மேஷ வீடு செவ்வாய் ஐந்தாம் வீடு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஓரளவுக்கு நல்ல வீடு. அப்போ அந்த வீட்டு பலனை எழுபது சதவீதம் இரண்டாம் வீட்டின் வழியாக செய்ய போகிறது தற்போது. அது மட்டும் இல்லாமல் முப்பது சதவீதம் விருச்சக வீடு பனிரெண்டாம் இடத்து விஷயமான விரயம், செலவு, உங்களை விட்டு பிரிதல், உங்களை விட்டு விலகுதல், நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வருவது அப்படிங்கிற மாதிரி உங்களை விட்டு போவது பன்னிரெண்டு, உங்ககிட்ட வருவது ஐந்து அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துங்க. ஆக ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் உங்களை விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை செவ்வாய் தருவார். அதாவது செவ்வாய் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் எழுபது சதவீதம் வரவுகளை கொடுப்பார். என்னென்ன கொடுப்பார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா இது மட்டும்தான் மேஜராக இருக்குது. ஓரளவுக்கு நல்ல கிரகம் அப்படின்னாக்கா இந்த பிப்ரவரி மாதம் செவ்வாயை மட்டும்தான் மையப்படுத்தி நகர்ற மாதிரி இருக்குது. அதர்வைஸு சூரியன் பாக்கியாதிபதி சனி உடலாம் சேர்ந்து கொஞ்சம் கெட்டுப்போன அமைப்பில் இருக்கிறதுனால ஏதாச்சும் அரசு ரீதியாக அதிகார வர்க்கம், உயர்மட்ட அமைப்பு, ப்ரொமோஷன் அமைப்பு, தலைமை பதவி, இன்னும் சொல்ல போனாக்கா தந்தையோட விஷயங்கள், தந்தையோடைய வந்து சொத்து விஷயங்கள், அரசியல் தொடர்பு, அரசியல் ஆதாயம், அரசாங்க ரீதியாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் அணுகுவது, இது எல்லாமே பிப்ரவரி மாதம் கொஞ்சம் டைட்டு தான். ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். அவசரப்பட்டு போனீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஸ்டெப் எடுக்க போனீங்கன்னா அதில் அந்த ஸ்டெப்பே உங்களை வந்து கீழே தள்ளி விட்ட மாதிரி இல்லை மாட்டிக்கிட்டு முடிக்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு மாறிடும். இது ஒரு விஷயத்தில் மைண்டில் வச்சுங்க. அவசர கதியில் நான் சொன்ன இந்த விஷயத்தில் உங்களுடைய செயல்பாடு இருக்கக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக யோசித்து பார்த்து பொறுமையாக செய்யணும் அப்படிங்கிறத மேஜராக வச்சுங்க. இப்போ செவ்வாய் இரண்டாம் இடத்தில் உச்சமாகக்கூடிய சூழ்நிலையை பார்த்துடலாம். எப்படியாக இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பணத்தொகை அப்படிங்கிறத அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப புழங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது.
பண தேவை நிச்சயமாக பூர்த்தியாகும். கூடுதலாக பணம் கிடைக்கும். அது வந்து உங்களுடைய சேவிங்ஸாக இருக்கலாம், இல்லை வட்டிக்கு கொடுத்துருக்கலாம், இல்லை வெளியிலேருந்து பணம் வர வேண்டிய பணமாக இருக்கலாம், எப்போயோ கொடுத்த பணமாக இருக்கலாம், தூர இடம் சார்ந்த பணமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கான கான்ட்ராக்ட் பணமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருந்த பணமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான பண வருவாய் அப்படிங்கிறது செவ்வாயின் மூலியமாக உண்டு. குறிப்பாக சொல்லப்போனால் செவ்வாயின் லைனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிறது உண்டு. செவ்வாயுடைய துறைகள் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். செவ்வாயோட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பணத்தொகை, பண வருவாய் அப்படிங்கிறது தனுசு ராசி நபர்களுக்கு கணிசமாகவே நிறையா கிடைக்கும். அப்படி நிறைய பணம் கிடைக்கும் போது அந்த பணத்தை என்ன பண்ணுவீங்க? ஏதாச்சும் ஒரு நல்ல செலவு பண்ணுவீங்க, இல்லை உங்களோட தேவைகளுக்கு தான் பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, செலவு செய்ய தான் பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. அதனால் நல்ல சுப செலவு இந்த காலகட்டத்தில் தேவையான நல்ல சுப செலவு. செவ்வாய் நட்பு கிரகமாகவும் யோக கிரகமாகவும் இருக்கிறதுனால கெட்ட வழிகளில் கிடைக்கக்கூடிய பொருளை, பணத்தை நீங்கள் செலவு செய்ய மாட்டீர்கள், கெட்ட வழிக்கு போகாது. அப்போது நல்ல செலவு ஒரு முப்பது சதவீதம் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது கடன் பிரச்சனையை தீர்ப்பீங்க, இல்லை யாருக்காச்சும் இங்கே வாங்கி அங்கே கொடுத்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுவீங்க, இல்லை உங்களுடைய வாரிசுகளுக்கு மத்தியில் பசங்களுக்கு ஏதாவது செலவு பண்ணுவீங்க. ஐந்தாம் இடத்து கிரகம். ஒரு சில நபர்கள் வெளியில் வெளில சொல்லிக்க முடியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு போய் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு கொஞ்சம் சரி கட்டுவீங்க. இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வருவாயை வைத்து ஒரு ஓரளவுக்கு உங்களுடைய செலவுகள் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துப்பீங்க. அதே சமயம் வரவுகள் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்கிற மன நிம்மதியும் கிடைக்கும். குறிப்பாக இந்த மாதத்துலேருந்தே செவ்வாய் உங்களுக்கு அடுத்தடுத்த லெவல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு, மூன்று, அடுத்து நான்கு, ஐந்து இந்த மாதிரி இடம்லாம் ஒரு ஏற்றமான இடமா இருக்கிறதுனால செவ்வாய்க்கு நிச்சயமாக வரக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டங்கள், வரக்கூடிய அடுத்தடுத்த மாதங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக பண ரீதியான இருந்து வந்த டைட் அப்படிங்கிறது மாற்றத்துக்கு உருவாகிறது. அதற்கு அடுத்த அமைப்பாக தொழில் பண்ணுறவங்களுக்கு, குறிப்பாக தனுசு ராசி நபர்கள் தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு சற்று யோசித்து பார்த்து செயல்படுங்க. தொழிலில் அதிகமாக முதலீடு போடலாமா, ஜாதகம் ஒத்துழைச்சா போடுங்க. அதே சமயம் வேலைக்கு போ, சம்பள வேலைக்கு கை கட்டி அடிமையாக வேலை பார்த்துட்டு இருக்கேன், சம்பள வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு வேலைகளில் நிச்சயமாக பணம் கூடுதலாக கிடைக்க வேண்டும் என்பதாக நல்ல வேலைக்கு நீங்கள் மாறுவீர்கள். அதாவது இருக்கிற கம்பெனிலேருந்து வேறு கம்பெனி போனால் ஜாப்பு வேறு பக்கம் மாறினாக்கா நிச்சயமாக சம்பளம் கூட கிடைக்குதா, மாறக்கூடிய நேரமாக மாறுகிறது. ஒரு சில நபர்களுக்கு இருக்கிற இடத்துலையே கொஞ்சம் சண்டை வம்பு போட்டாலும் கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைக்காம சம்பளம் மட்டும் இன்க்ரிமெண்ட்டுக்கான ஒரு சூழ்நிலையாகவும் மாறும். இதுதான் தனுசு ராசியுடைய ஃபைனல் பலன் பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலு.